உலகத்துல இருக்கிற எண்பத்தி மூணு சதவீத பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? நூறு பிரச்சனை இருக்கு உலகத்துலனா அதுல எண்பத்தி மூணு சதவீதம் பிரச்சனைக்கு காரணம் என்ன தெரியுமா? பணம். ஆனா அந்த பண பிரச்சனை நமக்கு வரக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? மனம். எஸ், மனம் செம்மையாகாமல் இருந்தால் நமக்கு பல பிரச்சனைகள் வரும். அதுல ஒரு பிரச்சனை தான் பண பிரச்சனையே. அந்த மனதை நீங்க செம்மப்படுத்துனீங்கன்னா பணத்துல மட்டும் இல்லை, எல்லாத்துலயும் நீங்க வெல்ல முடியும். அந்த மனதை செம்மைப்படுத்த, அந்த மனதை டியூன் பண்ண, அந்த மனதை பாசிட்டிவ் எனர்ஜியோட ஃப்ரீக்குவன்சியை கனெக்ட் பண்ண நான் ஒரு பயிற்சியை நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த பயிற்சியோட பேரு தான் தன்னை உணரும் கலை, Panavalakalai.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதுலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நான் அஞ்சு கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன்.
வாழ்க,
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சுது.
சந்தோஷம். வாழ்க வாழ்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
ஐயா சொன்ன மாதிரி அந்த சார்ட்ல எல்லாத்தையுமே எழுதி ஒட்டி என்னென்ன வேணும் அப்படிங்கிறத வந்து எனது முடிஞ்ச மாதிரி ஒட்ட சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுதிருக்கு. லைஃப் வந்து இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. கடைசியா வீடு வாங்கணுங்கிற ஆசை இன்னைக்கு இப்போ நிறைவேற்றிட்டு வந்திருக்கேன். எனக்கு வீடு கிடைச்சிருச்சு. எப்படி முடிஞ்சது கிடைச்சிருச்சு. வீடு வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஆனந்தமா இருக்கு. இது ஆனந்தத்துல வர கண்ணீரா இருக்கு எனக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இவரோட பயிற்சியில எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன். ஆன்லைன்ல வர்றது எல்லாத்தையுமே பார்ப்பேன். அதுக்கு உண்டான செயல்முறைகளெல்லாம் செஞ்சு எல்லாத்தையுமே நிறைவேற்றிருக்கேன். ஆனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலன் பலன் கிடைச்சிருக்கு. அது என்னால எனக்கு சொல்ல தெரியல. ஆனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். கிடைக்காதெல்லாம் இல்லை. ஆத்மார்த்தமா உண்மையா நம்பி என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அதை செய்யும் போது கண்டிப்பா எனக்கு கிடைச்சிருக்கு. நன்றி.
இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக ஒரு மனிதன் தன்னை பெரும் சக்தியாக உணர காலை முதல் இரவு வரைக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித் தருவேன். அதை செயல்படுத்தினாவே போதும், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தூர போயிடும். உங்க வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் வெற்றிகள் வந்து குவியும். எஸ், இந்த பயிற்சி வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கை கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் பயிற்சி, நூறு நாளில் நூறு சதவீதம் மாற்றம், முன்னேற்றம் நிச்சயம். இது மாய மந்திரத்தை பற்றி அல்ல, உங்கள் ஆழ்மனதை பற்றி. உங்கள் ஆழ்மனதில் பிரபஞ்ச பேராற்றலை பயன்படுத்தி பெரும் வெற்றியை நூறு சதவீதம் தரும் இந்த பயிற்சி வகுப்பு. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்வில் முன்னேற கலந்து கொள்ளுங்கள். வாழ்க.
ஓ
ஆனால் புக்கு வெளியிட்டீங்க கோயம்புத்தூரில், வேல் தந்திரா.
ஓகே
அது வாங்க எங்கேருந்து போயிட்டு புக்கு வாங்குறதுக்காக வந்திருந்தேன் நான். அப்போ சில சூட்சுமங்கள் ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்தீங்க. அதில் கடன் பிரச்சனை, ஆக்சுவலி கடன் பிரச்சனைகள் நிறைய இருந்தது. ஒரு ஐந்து அஞ்சு லட்சம் ரூபாய் இது வரைக்கும் சால்வ் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய் கடனில் இருக்கேன். நான் சொல்லறதுக்கும் தப்பு கிடையாது. ஸோ வாழ்க்கைன்றது நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மளை மீறி நடக்கும்போது நம்ம எப்படி முழிச்சோன்றது தெரியல. பட் அந்த ஒரு பாடல் ஒன்று சொல்லி கொடுத்தீங்க. அந்த பாடல் வந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லியுமே சொல்லின்னு இருக்கேன். அதுக்கப்புறம் அந்த முழுமையான ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணோம்னா இன்னமும் நம்ம முன்னேறலாம். இப்பயே ஒரு திருப்தியாக இருக்குது. ஏன்னா ஓரளவு கடன்கள் அடைச்சிட்ட உடனே என்ன ஆச்சுன்னா ஒரு நிம்மதி இருக்குது. அதுக்கு ஒரு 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 வருடங்காலம் நம்ம டைம் எடுத்துக்கிச்சு ஆக்சுவலி. பட் இருந்தாலும் இனிமேல் இன்னும் கொஞ்சம் மீதி இருக்கிற பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையோடு வந்திருக்கேன். Thank you thank you.
okay, வாழ்க வாழ்க.